எல்லாமே பாட்டு தான்.
என்ன பாட்டுனா, தை மாசம் பிறந்துருச்சு இல்லையா?
என்ன பாட்டு? ஆ,
அப்ப அந்த காலத்துல எல்லாம் பாடியிருப்பாங்க.
என்ன பாட்டு?
காட்டு மல்லி பூத்திருக்க
காவக்காரன் காத்திருக்க,
ஆட்டம் போட்ட மயலக்கால
தோட்டம் போட்டு மேக்குதடா,
மாட்டுக்கார வேலாவும்
ஓ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பாத்திருக்க, காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பாத்திருக்க, ஆட்டம் போட்டு மயிலக்கால தோட்டமேய பாக்குதடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா.
இது ஒரு பாட்டு.
இது ஒரு பாட்டு.
இது ஒரு பாட்டு இல்லைங்களா?
ஆமா, இது ஒரு பாட்டு.
இப்ப அதுக்கப்புறம் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளை, அதாங்க பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போவாங்க இல்லையா?
அதுக்கு முன்னா அந்த காலம், இதே எங்களுக்கு அந்த காலம் தான். இதுக்கு முன்னாடி அந்த காலம். ஆமா, கூட்டிட்டு போவாங்க.
அந்த காலத்துல மாட்டு கட்ட வண்டியில் கூட்டிட்டு போவாங்க.
ஆமா, அந்த காலத்துல. இப்பதான் டுர்ரு டுர்ருன்னு பஸ் ட்ரெயின் என்னமோ ஒரு அந்த காலத்துல காட்ட வண்டி மாட்டு வண்டி தான்.
ஆமா ஆமா, நகையை போட்டுட்டு போவாங்க இல்லையா பொண்ணு?
ஆமா, எல்லாம் தைரியமா.
ஆமா, அப்ப காட்டு வழியில மறைஞ்சிருந்து நகையை புடுங்குவாங்க.
ஐயோ, அப்பவே வா.
அதுக்கு ஆமா, அன்னைக்கே பாடி வச்சாங்க.
வழிபறி. என்ன வச்சாங்க?
என்னன்னு தெரியுமா?
என்ன பாட்டு இது?
காட்டு வழி போகையில மாட்டு வண்டிய போட்டுக்கிட்டு
மாட்டு வண்டி போகையில மாட்டு வண்டிய போட்டுக்கிட்டு
காட்டு வழி போறவள கன்னியம்மா, காசு மாலை பத்திரமா பாத்துக்கம்மா,
கன்னியம்மா, காசு மாலை பத்திரமா பாத்துக்கம்மா,
மாட்டு வண்டிய பூட்டிக்கிட்டு மாப்பிளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி
போறவளே கன்னியம்மா, காசு மாலை பத்திரமா பாத்துக்கம்மா.
திருடன் இருப்பேன்.
அப்பவே பாடிட்டாங்க.
ஆமா, காசு மாலையை பத்திரமா பாத்துக்கன்னாங்க.
ஐயோ,
அன்னைக்கு இருந்த திருடன் இன்னைக்கு டெவலப் ஆயிட்டான்.
எப்படி எப்படி
எப்படி தெரியுமா? இன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளை கார்ல போகுது, அவன் அன்னைக்கு மறைஞ்சிருந்து பிடிச்சான்.
கார்ல போகுது, மறைஞ்சிருந்து பிடிச்சா, பைக்ல வந்து திருடுறான், நேருக்கு நேரா வந்து திருடுறான்.
இன்னைக்கு அவன் பைக்ல வந்து திருடுறான். ஆமா, நேருக்கு நேரா வந்து திருடி போறான் இல்லையா?
ஆ ஆ என்ன சொன்னாங்க?
அதை தான் அன்னைக்கே சொன்னாங்க. அன்னைக்கு என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
காசு மாலை போட்டுக்கிட்டு காட்டு வழி போய்.
பத்திரமா போ கன்னியம்மா நாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் ஒரு கவிஞர் சொன்னாரு, காட்டு வழி போற பொண்ணு
ஆமா, என்ன சொன்னாரு? கவலைப்படாத, காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத,
மம்முட்டியம் பேர புலி ஒதுங்கும் பாரு, நம்ம
வேற சொன்னா மம்முட்டியம் வேற சொன்னா புலி ஒதுங்கும் பாரு,
நாங்க காப்பாத்துறோம், மம்முட்டிங்க இருக்கா பார்த்து போங்கன்னு.
ஓ, அப்படி வந்தாங்க.
ஆமா, இன்னைக்கு இப்ப நீங்க ஒரு விளம்பரத்தை செல்லில் எடுத்தீங்கன்னு சொன்னா, நாம எந்த நேரம் பார்த்தாலும் செல்லு ஓபன் பண்ணி லாக் போட்டு பாருங்க, யூடியூப்ல உடனே வந்து நிக்கிற என்ன விளம்பரம் தெரியுமா?
இன்னைக்கு எடுத்தீங்கன்னு சொன்னா போட்டு பாருங்க, ஒரு விளம்பரம் வந்து நிக்கும். என்ன விளம்பரம்?
நீங்க கல்யாணம் ஆனவரோ ஆகாதவரோ அப்படின்னு.
ஆகாதவரா ஆகாதவரா? இது என்ன கேள்வி இது?
ஏன்னா அன்னைக்கு தியேட்டருக்குள்ள தேடி போய் படம் பார்த்தோம், இன்னைக்கு கைக்குள்ளே வந்துருச்சு.
தியேட்டருக்கு தேடி போய் படம் பார்த்தோம், கைக்குள்ளே வந்துருச்சு.
அன்னைக்கு திருடன் டெவலப் ஆயிட்டான், இன்னைக்கு சினிமா டெவலப் ஆயிடுச்சு.
அன்னைக்கு திருடன் டெவலப் ஆயிட்டா, இன்னைக்கு சினிமா டெவலப் ஆயிட்டு.
அன்னைக்காவது பாதுகாப்பு சொன்னாங்க, இன்னைக்கு நம்ம அததான் இப்ப எல்லாம் இந்த பாட்டு மட்டும்தான் பாடுவாங்களான்னு கேக்குறாங்க இல்லையா?
அன்னைக்காவது பாதுகாப்பு போனாங்க. இன்னைக்கு ஆமா, எல்லா பாட்டும் பாடுவோம்.
நாம அதனாலதான் சொல்றோம், நாங்க எல்லா பாட்டும் பாடுவோம். என்ன பாட்டு வேணாலும் பாடுவோம்.
என்ன பாட்டு பாடுவோம்?
என்ன பாட்டு?
என்ன பாட்டு?
சிறுத்த வாழ குறுக்கு இவ இடு
இவ இடுப்ப போல இருக்கு, சிவந்த வாழ இவ சேல போல இருக்கு,
பொழுது பண்ணாத ஏதேதோ கூத்து பாலாக என் மேல ஊத்து,
பண்ணாத ஏதேதோ கூத்து தானாக என் மேல
என் மேல ஊத்து. அட நாடகமா இனி ஆகாது, இனிமே கூடாது.
அது கூடாது.
சொல்லாம கொள்ளாம வேறேது நினைக்கல, உன் பேர சொல்லாம வேறேது பிடிக்கல.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடிதான் அடி.
சொல்லி
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடிதான் அடி. எட்டாத காய்வாக்கு கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டம்தான் இல்லாம என்னாலும் தொட்டதில்லை. சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடிதான் அடி.
இது பாட்டு, இதுவும் பாட்டு தானே.
இதுவும் பாட்டு, இதுவும் பாட்டுதான்.
சரி, காதல் பாட்டு எப்படி இருக்கு?
காதல் பாட்டு எப்படி இருக்கும்?
அந்த காலத்து காதல் பாட்டு.
அந்த காலத்து காதல் பாட்டு.
ஆற்றங்கரை ஓரத்திலே நாணலது, ஆற்றங்கரை ஓரத்திலே நாணலது,
ஆடி நிற்கும் நானலது, ஆற்றங்கரை ஓரத்திலே ஆடி நிற்கும் நானலது, காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் தேய்வதில்லை, காற்றடித்தால் சாய்வதில்லை,
சாய்வதில்லை கனிந்த மனம் தேய்வதில்லை, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
இது காதல் பாட்டு.
இது காதல் பாட்டு.
எனக்கு தெரிஞ்சது காதல் பாட்டு மாதிரி தெரியும்.
காதல் பாட்டுங்க,
அமைதியான நதியை பத்தி அறிவுரை சொல்றாருன்னு நினைச்சேன்.
காதல்ல ரசிச்சுக்கிட்டு போறாங்க.
ஓ, அப்படி போறாரு. அப்ப இதுவும் காதல் பாட்டு.
ஆமா, இதுவும் காதல் பாட்டு.
அப்ப அதுக்கு பிறகு என்ன பாட்டு வந்தது?
இப்ப வந்துச்சு ஒரு காதல் பாட்டு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி.
என்ன காதல் பாட்டு? கொஞ்ச காலம் எவ்வளவு?
ஆமா, அன்னைக்கு ஒரு பாட்டு வச்சாங்க, அதையே ஏத்துக்க முடியல.
என்ன பாட்டு வச்சாங்க? ஏன்?
வச்சுக்கவா வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள.
ஐயோ,
பாத்தீங்களா? இதுக்கு மட்டும் அவர் எப்படி வாசிக்கிறார் பாத்தீங்களா? எப்படிங்க இருக்கு.
உண்மை. அவர் காலத்துல அந்த பாட்டு இருக்குது, நம்ம காலத்து வரைக்கும் இருக்குது.
நாம எல்லா பாட்டும் பாடுவோம்.
அப்ப எல்லா பாட்டும் பாடும்.
ஆமா, இதுக்கு எஃபெக்ட் கொடுக்குறாரு.
என்ன கொடுக்குறாரு?
சரி, பாவம் கொடுக்கட்டும், இருக்கட்டும்.
வச்சுக்கலாம் மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல, அட வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
சத்தியமா பொக்கிரில மயிலடச்சு பொறுக்கிகளை மூக்கடச்சு வெற்றிகளை கண்டவனே என் மனச கொண்டவனே வச்சுக்கவா வச்சுக்கவா.
வச்சுக்கவா
இதைய அவங்க ரெண்டு வரையில பாடி முடிச்சிட்டாங்க.
ஆ. ஆமா, என்ன மிக்ஸ்?
இப்ப போட்டாங்க ரீமேக்ஸ்.
அதே பாட்ட வச்சுக்கவா.
வச்சுக்கவா வச்சுக்கவா. அவர் ஒரு தடவை தான் எழுதினாரு, இவர் 16 தடவை எழுதுறாரு.
திரும்ப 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 எழுதுற.
ஆமா, இதுவும் காதல் பாட்டு.
இதுவும் காதல் பாட்டு.
ஆமா, நாங்க வேணாம்னு சொல்ல, ரீமேக்ஸ்.
அதுவும் ரீமிக்ஸ். ரீமிக்ஸ்.
ஆமா, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு வந்துச்சு இல்லைங்களா?
அதுக்கு முன்னாடி என்ன பாட்டு அது?
ஆமா, ஒரு பாட்டு வந்துச்சு.
என்ன பாட்டு அது?
குளிராலிலே
ஐயோ,
மொத்தம் வந்தல்லோ.
ஒண்ணுமே புரியாம ஒரு பாடுவாரு.
ஆமா, அவருக்கு வாயில வசம்பு வச்சு தேய்ச்சி விடணும் நல்லா.
வரி புரியாம மாறி மாறி அப்பவும் மாறாது. ஏன்னா அவருக்கு அவரோட பாட்டு அப்படித்தான் வரும்.
ஆமா, மாறாது. ஆமா, அப்படி ஒரு பாட்டு, அதுவும் பெரிய பாட்டு.
அதுவும் பெரிய பாட்டாச்சு, ஹிட் ஆச்சு.
ஆமா, இப்ப அவர் பாடினார் இல்லையா?
ஆமா, என்ன பண்ணாரு?
இப்ப இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க என்ன இந்த பாட்டை மட்டும்தான் பாடுவாங்கன்னு. நாங்க எல்லா பாட்டும் பாடுவோம்.
எல்லா பாட்டும் போடுவோம். அந்த எந்த இடத்துல எதை பாடணும்?
ஆனா எந்த இடத்துல எதை பாடணும்? இது புத்தகங்களை புத்தாண்டுகளோட கொண்டாடுற நிகழ்ச்சி.
புத்தாண்டுகளோடு கொண்டாட நிகழ்ச்சி.
ஏன் புத்தகங்களை கொண்டாட சொல்றான்?
ஏன் கொண்டாட சொல்றோம்?
50 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு உங்க அப்பா வந்து சொல்லி தருவாரா?
சொல்லித்தர மாட்டாரு, சொல்லித்தர மாட்டாங்க.
அமிச்சி வந்து சொல்லி தருவாங்களா? புத்தகத்தை படிச்சாதான் தெரியும்.
ஆமா இல்ல, புத்தகத்தை படிச்சா தான் தெரியும்.
விடுதலை போராட்டத்துல என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
தெரியாது.
இல்ல விடுதலை போராட்டத்துக்கு யார் யாரெல்லாம் பங்கு பெற்றாங்கன்னு தெரியுமா?
எங்க தாத்தாவோட சரி, அது எங்க தாத்தா கூட தெரியும், எனக்கு தெரியாது.
யாரு சூது பண்ணாங்கன்னு தெரியுமா? வெள்ளைக்காரன் வந்து என்ன பண்ணான்னு தெரியுமா? இதெல்லாம் புத்தகங்களை படிச்சாதான் தெரியும்.
ஓ அப்படியா?
ஆமா,
அதுக்குதான் புத்தகங்களை படி படின்னு சொல்றாங்களா?
சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அடே எங்க அப்பா.
அதுக்குதான் இந்த புத்தாண்டோடு புத்தகங்களை கொண்டாடு.
ஆமா இல்ல, புத்தாண்டுன்னா புத்தாண்டு புத்தாண்டு என்னென்னமோ கொண்டாடுறாங்க.
சரி இப்ப ஆமா, புத்தகத்தோட கொண்டாட சொல்றான்.
நம்ம புத்தகத்தை கொண்டாட சொல்லுவோம்.
அது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் மடத்துக்குள கிளைக்கு மட்டுமே இந்த மடத்துக்குள பகுதியில் இருக்கிற மக்களை வாசிக்க வைக்க வேண்டும், பண்பாடுகளை பார்க்க வைக்க வேண்டும், பண்பாடு தமிழ் பண்பாடோடு வாழ வைக்க வேண்டும் சொல்லி தமுஎகச அக்கறையோடு மக்களுக்கு சேவை செய்து.
மட்டும் பாண்டம் பார்க்க வைக்க வேண்டும், வாழ வைக்க வேண்டும் சொல்லி
இப்ப பாட்டுக்கு வருவோம்.
சேவை செய்கிறது. இப்ப பாட்டுக்கு வருவோம்.
காதல் பாட்டு அப்படி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சா?
ஆமா ஆமால, எப்படி இருந்தது?
அதுக்கப்புறம் காதல் பாட்டு வந்துச்சு, என்னென்னமோ வந்துச்சு.
என்னென்ன வந்தது?
காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம்.
காசு வந்து அது காதல் பாட்டு இல்லையே, அது காதல் பாட்டு இல்லையே.
காதல் பாட்டு இல்ல, ஆனா காதல் பாட்டா நினைச்சு பாடினாங்க.
அப்படி பண்ணாங்களா? ரெண்டு பேரும் கூட ஆடுவாங்கல்ல அந்த பாட்டுக்கு.
நீ வேற குத்தம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, ஆடுவாங்க.
ரெண்டு பேரும் கூட ஆடுவாங்க அந்த பாட்டுக்கு.
இது ஒரு பாட்டு. இப்ப நாம் என்ன சொல்றோம்னா, எல்லா பாட்டை ரசிங்க.
அடுத்து எல்லாமே ரசிங்க.
ஆமா, அன்னைக்கு காதல் பாட்டு கதாநாயகி கிண்டல் பண்ணி எப்படி பாடினார் ஒருத்தர், சந்தர்பாபு ரொம்ப அழகா பாடுவார்.
எப்படி பாடினாரு? ஆமா, குங்கும பூவே.
எப்படி பாடுவார் தெரியுமா? கட்டான கட்டழகி கனிவான சொல்லழகி தொட்டாலே கை மணக்கும் சிங்காரி. கட்டான கட்டழகி கனிவான சொல்லழகி தொட்டாலே கை மணக்கும் சிங்காரி, தொட்டாலே மணக்கும் சிங்காரி. கட்டுப்படியாகல காதல் தரும் வேதனை, கட்டுப்படியாகல காதல் தரும் வேதனை. தங்கச்சிலை போல் வந்து மனதை பறித்த
விட்டாளே. கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, தங்கச்சிலை போல் வந்து
சொன்னாலே மனதை தவிக்க விட்டாளே.
இதுவும் காதல் பாட்டா?
இது காதல் பாட்டு.
அட ஆமா.
அதே காலத்துல கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்துச்சு, உங்க பொன்னான கைகள்
என்ன பாட்டு? புண்ணாகலாமா உதவிக்கு வரலாமா சம்மதம் தருமா
ஓ
சந்தேகம் தானா.
இப்படி வந்துச்சு.
இப்படி வந்தது.
இன்னைக்கு ஒரு பொண்ணை பெத்து ஒன்னாவதுல சேர்த்தி
இன்னைக்கு என்ன வந்திருக்கு? பொண்ணை பெத்து ஒன்னாம் வகுப்புல சேர்த்தி அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வச்சு
அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வச்சு கல்லூரிக்கு அனுப்புனா
கல்லூரிக்கு அனுப்புனா என்னன்னு பாடுறான்?
அங்க ஒருத்தன் பாடுறேன். இவர் பாடினார் இல்லையா?
என்ன பண்ணாரு?
கட்டான கட்டழகி கனிவான சொல்லழகி தொட்டாலே கை மணக்கும் சிங்காரி. கட்டான கட்டழகி கனிவான சொல்லழகி தொட்டாலே கை மணக்கும் சிங்காரி. கட்டுப்படியாகல காதல் தரும் வேதனை, கட்டுப்படியாகல காதல் தரும் வேதனை. தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே. தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை
விட்டுட்டாப்பா, அது என்ன அடுத்த சொல்லுவாங்க.
இப்படி சொன்னார் இல்லையா?
ஆமா சொன்னாரு.
இப்படிதானே பாடினாரு.
ஆமா
ஒரு பெண்ணை அதாவது நகைச்சுவையாக கிண்டல் செய்தார்கள், நாகரீகமாக கிண்டல் செய்தார்கள்.
ஆமா, கிண்டல் செய்தார், கிண்டல் செஞ்சார்கள்.
ஆனா ஒருத்தர் பாடுறாரு, பொண்ணை வளர்த்து பெத்து ஆளாக்கி கல்லூரிக்கு அனுப்பிச்சா, ஆமா அந்த பொண்ணை ரசிக்கலாம் விட்டு தொலை.
இப்போ இப்போ பாடுறாரு, இந்த காலத்துல பாடுறாரு.
ஆனா அப்பனையவே சொல்றாரு, அப்பனையவே திட்டுறாரு.
அடங்கொய்யால அவங்க அப்பனே திட்டுறாங்களா?
என்னன்னு தெரியுமா?
பாடுறான்.
எவண்டி உன்னை பெத்தான் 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 பெத்தான். நான் தான் சொல்லல, இந்த மாதிரி பாட்டுக்கெல்லாம் அவர் எஃபெக்ட் நல்லா கொடுப்பாரு,
ஆமா டேய், அவரு இந்த காலத்துக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப பயங்கரமா வாசிப்பாரு.
ஆமால,
சரி அப்பா பெத்துட்ட அதுக்கு என்ன அப்படின்னா
அவன் கையில கிடைச்சா செத்தா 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 செத்தா. இதெல்லாம் பாட்டு.
இதையத்தான் தமுஎகச சொல்லுது, நல்ல கலைகளை ரசிப்போம், நச்சுக்கலைகளை வெறுப்போம்னு சொல்லு.
இந்த கலையெல்லாம் வெறுக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
அதான் இந்த கலைகளை வெறுக்க வேண்டாமா?
கண்டிப்பாக.
அப்ப நல்ல கலை எதுன்னா நாம பாடி காமிச்சோம் இல்லையா?
ஆமா பாடுவோம் தெரியுமா?
நாங்களும் குத்துப்பாட்டு பாடுவோம் தெரியுமா? ஒத்த ஜட போட்டு
ஒத்த ஜட போட்டு
ஊரோராட்டமாக
ஒரு மக வருவா, அவ கண்ணு ரெண்டும் பாருங்கடா,
வருவா, அவ கண்ணு ரெண்டும் பாருங்கடா கருப்பசாமி அருவா.
கருப்பசாமி அருவா,
ஒத்த ஜட போட்டு ஊரோராட்டமாக வருவா,
அவ வருவா,
அவ கண்ணு ரெண்டும், அவ கண்ணு ரெண்டும் பாருங்கடா கருப்பசாமி அருவா,
அது கருப்பசாமி அருவா.
நெஞ்சாங்கூட்டுக்குள்ள குடி இருப்பா, ஒரு வார்த்தை பேசாம உசுரருப்பா.
நெஞ்சாங்கூட்டுக்குள்ள குடி இருப்பா, ஒரு வார்த்தை பேசாம உசுரறுப்பா.
ஒத்த ஜட போட்டு ஊரோரத்தமாக வருவா,
அவ வருவா.
அவ கண்ணு ரெண்டும் பாருங்கடா கருப்பசாமி அருவா.
கருப்பசாமி அருவா.
இப்படி பாடுவான்.
ஆமால.
பட்டி தொட்டி எல்லாம் ஆமா, பட்டி தொட்டி எல்லாம் கேட்டு ரசிச்ச ஒரு ஒரு பாட்டு.
எவ்வளவு அழகா இருக்கு. கேட்டு ரசிச்ச ஒரு காலம். என்ன பாட்டு?
என்ன பாட்டு தெரியுமா?
அது என்ன ரசிக்கிற பாட்டா?
தொட்டு விளக்கி வச்ச
வெண்கலத்து செம்பு, அத தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு.
பட்டெடுத்து உடுத்தி வந்த பாண்டியரு தேரு இப்போ கிட்ட வந்து கிளறுதடி என்ன படு ஜோறு.
அழகா பொண்ணு இருப்பா, பொண்ணு மனச தொட்டு பறிப்பா, தன்னதனியா எண்ணி ரசிப்பா, கண்ணு வளரா விட்டு இருப்பா. ஏறெடுத்து பார்த்து அம்மா நீரெடுத்து ஊத்து.
இதுவும் பாட்டு.
இதுவும் பாட்டு.
இப்படி ஏராளமான பாட்டை சொல்லிக்கிட்டே போலாம்.
சொல்லிக்கிட்டே
அதுக்கு கொஞ்சம் நேரம் பத்தாது இல்லைங்களா?
இன்னும் பத்தாது. அதனால சொல்லிட்டே போலாம்.
அதைத்தான் சொல்லுது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் உடுமலை மடத்துக்குளம் கிளை என்ன சொல்லுதுன்னா, நல்ல வரலாற்றையும் பண்பாட்டையும் விடுதலை போராட்டங்களையும் வரலாற்றுகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்றால் புத்தகங்களை வாசியுங்கள்.
அதைத்தான் சொல்லுது. வாசியுங்கள்.
உங்கள் எதிர்காலம் உங்கள் கையில் சொல்லி புத்தகங்களோடு புத்தாண்டை கொண்டாடுவோம்ங்கிறது தான் இந்த நிகழ்வு.
உங்கள் கையில். கண்டிப்பா புத்தாண்டோடு கொண்டாடுவோம்.
ஆமா, அதுக்கு பாவேந்தர் பாரதிதாசன் ரொம்ப அழகா சொல்லுவார் இல்லையா?
ஆமா.
நூலை படிக்க சொன்னாரு.
புத்தகங்களை.
ஆமா. எப்படி படிக்க சொன்னாரு?
எப்படி படிக்க சொன்னாரு? புத்தகம்னாலும் நூல்னாலும் ஒண்ணுதான். புத்தகங்களை படினா நூலை படி.
நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, நூலை படி, முறைப்படி நூலை படி, நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, நூலை படி, முறைப்படி நூலை படி, நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, நூலை படி, முறைப்படி நூலை படி. காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி. காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி. நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, நூலை படி, முறைப்படி நூலை படி. கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி? நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, நூலை படி, முறைப்படி நூலை படி. அறம் படி, பொருளை படி, அப்படியே இன்பம் படி. அறம் படி, பொருளை படி, அப்படியே இன்பம் படி. இறந்த தமிழ் நான்மறை சிறந்ததென்று சொல்லும்படி, இறந்த தமிழ் நான்மறை சிறந்ததென்று சொல்லும்படி, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, நூலைப்படி, முறைப்படி, நூலைப்படி. அகப்பொருள் படி, அதன்படி புறப்பொருள் படி நல்லபடி. அகப்பொருள் படி, அதன்படி புறப்பொருள் படி நல்லபடி. புக புக படிப்படியாய் புலமை வரும் வரும் என் சொற்படி. புக புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி. நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, நூலைப்படி, முறைப்படி, நூலைப்படி, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, நூலைப்படி, முறைப்படி, நூலைப்படி. சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி. சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி. சேதி எப்படி தெரிந்து படி, தெரிந்து படி, தீமை வந்திடுமே மறுபடி, தீமை வந்திடுமே மறுபடி.
சேதி எப்படி
நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, நூலைப்படி, முறைப்படி, நூலைப்படி,
நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி,
நூலைப்படி, முறைப்படி, நூலைப்படி. பொய்யிலே முக்காப்படி, புறத்திலே காப்படி, பொய்யிலே முக்காப்படி, புறத்திலே காப்படி. வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி? வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி? நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, நூலைப்படி, முறைப்படி, நூலைப்படி. காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி. காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி. நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, நூலைப்படி, முறைப்படி, நூலைப்படி, முறைப்படி, நூலைப்படி, முறைப்படி, நூலைப்படி, முறைப்படி, நூலைப்படி.
நன்றி.